அனைவருக்கும் வணக்கம். இந்த பாக்ஸில் இருக்கக்கூடிய சாரீஸை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம மதுரை மாட்டுத்தாவணி சிவா டெக்ஸ்லேருந்து தான் இந்த வீடியோவை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கோன்னு. சூப்பர் சூப்பரான மல்மல் சாரீஸ், நல்ல கான்ட்ராஸ்ட் பார்டர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரொம்ப சாஃப்ட் காட்டன் சாரீ. இந்த சாரியோட ரேட்டு அறநூற்றி ஐம்பது ரூபாய். நல்ல பெர்பிள் கலரில் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. இதுலேயே நிறைய கலர்ஸ் டிசைன்ஸ் வச்சுருந்தாங்க. ஒவ்வொரு சாரியும் ஒவ்வொரு மாடலில் இருக்குது. இந்த பாக்ஸ் ஃபுல்லாகவுமே இந்த டைப் சாரீஸ் தான் வச்சுருந்தாங்க. ரொம்பவே சாஃப்ட் காட்டன் சாரீ. நார்மலாக நம்ம ஆஃபீஸ் வேர் பண்ணிட்டு போகிறதுக்குலாம் ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். நல்ல பிளாக்ல ரெட் பார்டர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த சாரியோட rate six fifty rupees. Offer போக இருக்கக்கூடிய ரேட்டை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். நல்ல ரெட்டில் பிளாக் பார்டர் போச்சம்பள்ளி டிசைனில் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ஃபுல் வியூ இப்படி இருக்கும். ரெட்டில் ஒரு ஐவரி கலரில் பார்டர் பெருசாக கொடுத்துருக்காங்க. பிளாக்ல கீழே சின்னதாக ஒரு கரை மாதிரி கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே அதே டைப்பில் இருக்கக்கூடிய சாரீஸ் தான், சேம் ரேட்டு. இந்த வீடியோவில் இதை மாதிரி பாக்ஸில் இருக்கக்கூடிய சாரீஸ் நிறையவும் கொஞ்சம் சில்க் காட்டன் சாரீஸும் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த சாரியெல்லாம் நல்லா டோலோ சில்க் சாரீ மாதிரி இருந்தது. ஐநூற்றி தொண்ணூறு ரூபாய் இந்த சாரியோட ரேட்டு. இது லினனில் இருக்கக்கூடிய சாரீ, டெய்லி வியர் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடிய சாரீ முந்நூற்றி எண்பது ரூபாய். இது முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய். அதாவது ஃபோர் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சுக்கே இந்த தொட்டியில் நிறைய சாரீஸ் இருந்தது, லினன் காட்டன் சாரீஸ். இந்த லினன்லேயே கொஞ்சம் எம்பிராய்டரி போட்ட சாரீஸ் இருந்தது. இந்த செக்டு லினன் சாரீ முந்நூற்றி அறுபத்தி ஒம்பது ரூபாய். இதுலேயே பக்கத்தில் ஒரு தொட்டியில் வச்சுருந்தாங்க அட்டாச்சு ப்ளவுஸோட. அந்த ப்ளவுஸ் வந்து அழகாக ஒரு எம்பிராய்டரி மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். எல்லா சாரிக்குமே அட்டாச்சு ப்ளவுஸோடு இருந்தது. ஐநூற்றி பத்து ரூபா. ஆஃபர் போக உள்ள ரேட்டு தான் சொல்லிகிட்டு இருக்கேன், ஐநூற்றி பத்து ரூபா. இதுலேயே இந்த எம்பிராய்டரி டிசைன் இல்லாமல் க சாதாரண கலம்காரி பிரிண்ட் டிசைன் மாதிரி போட்டு அழகாக அட்டாச்சு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் தான் எல்லாத்துலேயும் கொடுத்துருக்காங்க. அதே கலருக்கு டார்க் கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த எம்பிராய்டரி போட்ட ப்ளவுஸை விட இது கொஞ்சம் ரேட் கம்மியாக இருந்தது. ஃபோர் ஹண்ட்ரட் சம்திங்க்கே கிடைக்குது. ஃபோர் சிக்ஸ்டி கரெக்டாக. இதுலேயே காதி காட்டன்லேயும் இருந்தது. காதி மெட்டீரியல்லையும் இதே மாதிரி டைப் அட்டாச்சு ப்ளவுஸ் கொடுத்து கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
இதெல்லாம் மெட்டீரியல் வந்து காதி டைப் மெட்டீரியலாக இருந்தது. சூப்பரான பிளெயின் காதி காட்டன் சாரீ. இந்த காதி காட்டன்லேயே இது வந்து ரெயின்போ டிசைன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மல்டி கலரில் இருந்தது இந்த சாரீ. இந்த சாரீ இப்படி இருக்கும் கட்டினான்னு ஒரு பிக்சரும் வச்சுருக்காங்க பாருங்கள். பட் இது ஒவ்வொருமே அந்த கலர் வந்து வித்தியாச வித்தியாசமாக இருந்தது. அந்த செக்டு பேட்டர்ன் எல்லாமே வித்தியாசமாக இருந்தது. இந்த சாரீ கட்டினா எப்படி இருக்கும்னு பிரிச்சும் காமிச்சிட்ருக்காங்க. இது எல்லாமே லினனில் இருக்கக்கூடிய சூப்பர் சூப்பரான எம்பிராய்டரி கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் அந்த பாக்ஸில் இல்லை, இன்றைக்கி புதுசாக கொண்டு வந்து அடுக்கி வச்சுட்டு இருந்தாங்க. ஒரு நியூ அரைவல் சாரீ, அப்போவே வீடியோ எடுத்தாச்சு நம்மளும். இது வந்து செவன் ஃபிஃப்டிலேருந்து எயிட் செவன்ட்டி வரைக்கும் இருந்தது. எழுநூற்றி ஐம்பதுலேயே ஆரம்பிக்குது. இதோட மெட்டீரியல் அந்த எம்பிராய்டரி டிசைனுக்கு ஏற்றபடி அந்த ப்ரைஸ் வந்து சேஞ்ச் ஆகுது. கொஞ்சம் லைட்டாக இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி எண் எழுநூற்றி ஐம்பது எண்ணூற்றி இருபதுக்கெலாம் கிடைக்குது. கொஞ்சம் ஹெவி எம்பிராய்டரி ஒர்க் இருக்கிறது மட்டும் எண்ணூற்றி எழுபது அந்த மாதிரி வந்துடுது. அந்த ஃபுல் சாரியுமே அந்த சிக்கன் ஒர்க்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எம்பிராய்டரி ஒர்க் இருக்கும். உமன்ஸ் டேக்கு இதில் செட் சாரீ எடுக்கணுன்னா கூட இதே டைப்பில் நீங்கள் நிறைய சாரீ செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ப்ளவுஸும் அதே மாதிரி தான் இருக்கும், சாரீ கலர் மாதிரியே தான் இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டு சாரீ ஒரே கலரில் எடுத்து வச்சுருக்கோம். இதில் ஒன்று ஹெவி எம்பிராய்டரி இருக்கும், இந்த சாரீ தான். இந்த சாரியோட ரேட்டு எயிட் செவன்ட்டி இருக்கும். இது வந்து செவன் ஃபிஃப்டி பக்கத்தில் இருக்க சாரீ. அந்த எம்பிராய்டரி வந்து கொஞ்சமாக இருக்கும். ஸோ இந்த தான் வித்தியாசம், மெட்டீரியல் எல்லாம் அதே தான். இதுலேயே கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் இந்த மாதிரி கொடுத்துருக்க ப்ரீமியம் வியர் சாரீ ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபான்னு வச்சுருந்தாங்க. இதுவும் ஒரு லினன் மெட்டீரியல் தான். இன்றைக்கி நிறைய new arrival silk cotton sarees இருந்தது. சில்க் காட்டன் சாரீஸ்னால் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதில் ஃபஸ்ட்டு ஒரு சாரியை நமக்கு பிரித்து காமிச்சிருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் பிலோ தௌசண்ட் ருபீஸ்க்குள்ள சாரீ தான். ஆனால் கரெக்டான ரேட்டு நான் கேட்காம வந்துட்டேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக கேட்டு சொல்கிறேன். கான்ட்ராஸ்ட் முந்தானை ப்ளவுஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. சாரியோட கலரும் ரொம்ப அழகாக இருந்தது. சாரி ஃபுல்லாக இந்த புட்டாவும் வந்துடுது. இதுலேயே இருக்கக்கூடிய நிறைய கலர்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸை காமிப்பாங்க பாருங்கள்.
ஸோ இதெல்லாம் இன்றைக்கி நியூ அரைவலாக வந்து அடுக்கி வைக்கிறதுக்காக வச்சுருந்த சாரீ தான். அப்படியே நம்ம பார்த்தாச்சு. இதில் உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் மதுரை மாட்டுத்தாவணியில் இருக்கக்கூடிய சிவா டெக்ஸில் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதை மாதிரி டெய்லி புது புது சாரீஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டுட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புது புது பதிவுகள் எல்லாம் உடனே உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். ஸோ இதில் அந்த வயலட் கலர் சாரீ ரொம்ப அழகாக இருந்தது. அந்த சாரியை நமக்காக பிரித்து காமிச்சிருப்பாங்க. இந்த சாரீ ரொம்ப வித்தியாசமாக இருக்குதுல்ல. இந்த வயலட்டுக்கு ஒரு சில்லி ரெட்டு மாதிரி முந்தானை ப்ளவுஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டைப் சாரீ தான் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. சாரீ ஃபுல்லாகவும் அந்த ஜெரி ஒர்க் வந்துடுது. தொள்ளாயிரத்தி எண்பது ரூபா, ஆயிரத்தி நானூறுரூபா சாரீ தொள்ளாயிரத்தி எண்பது ரூபாய்க்கு ஆஃபர் ப்ரைஸில் இருந்தது. இதுவும் ஒரு சில்க் காட்டன் சாரீ தான். இது பார்டர் வந்து கான்ட்ராஸ்ட்டாக கொஞ்சம் ப்ளைனாக இருக்கும். அதில் ஒரு ஒரு டிசைன் மட்டும் வந்துடும். அந்த பாடியில் உள்ள அதே டிசைன். இந்த சாரியோட ரேட்டு ஆயிரத்தி அறநூறுபா. இது இன்றைக்கி வித்தியாசமாக இருந்த ஒரு சாரீ. ஒரு ரெயின் ட்ராப்ஸ் மாதிரி இருந்தது பாருங்கள். பார்டர் வந்து பிளெயினாக இருக்குது, முந்தானையில் வந்து ஜெரி ஒர்க் இருக்குது. இது இல்லாமல் முந்தானையுமே பிளெயினாக இருக்கக்கூடிய ஒரு சாரியும் நமக்காக காமிச்சிருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா முந்தானையில் எந்த டிசைனும் இல்லாமல் முந்தானையும் பிளெயினாக இருக்கும். இந்த சாரியோட ரேட்டு எண்ணூற்றி நாற்பது ரூபாய் தான். இது நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம் இல்லையா, அதே டைப் சாரீ. பட் இது கொஞ்சம் ரேட் கம்மியாக இருந்தது. தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சுக்கு வந்தது. Thousand two sixty nine rupees இந்த சாரியோட ரேட்டு. ஆஃபர் போக சொல்லிகிட்ருக்கேன். இப்போ கஸ்டமர்ஸ் பார்த்துட்ருக்காங்க பாருங்கள், அந்த ரெயின் ட்ராப்ஸ் மாதிரி இருக்கு இல்லையா அந்த சாரீ. இப்போ இவங்க பார்க்குற எல்லாமே முந்தானையிலையும் நல்ல ஒரு ஹெவி ஜெரி ஒர்க் இருக்கக்கூடிய சாரீ. இது தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சுக்கு வந்துடுது. அந்த முந்தானை பிளெயினாக இருந்ததுனா தான் நமக்கு எயிட் ஹண்ட்ரட் அந்த மாதிரி கிடைக்கிது. இதுவும் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட். இது எல்லாமே இப்போ வந்திருக்கக்கூடிய new arrival silk cotton sarees. இது எல்லாமே கஸ்டமர்ஸ் சாய்ஸ் தான். அவங்க கேட்க கேட்க எடுத்து கொடுத்துட்டே இருக்காங்க.
அடுத்தடுத்து ரம்ஜான் கலெக்ஷன்ஸாக புது புது சாரீஸ் எல்லாம் நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்கும். ஸோ இன்னும் ஒரு புது ஒரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.